ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. வணக்கங்க. இந்த எபிசோடில் பெண்ணுக்கு திருமணம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் மாப்பிள்ளையுடைய நட்சத்திரங்கள் எவை எவை பொருந்தும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு நமக்கு தேவைப்படும். அதை கருத்தில் கொண்டு தான் நம்ம இந்த பதிவை இடுகிறோம். இப்போது இந்த பதிவில் நம்ம கேட்ட நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கேட்ட நட்சத்திரம் அப்படின்னா புத பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை கோட்டை கட்டி ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை. நிஜ கோட்டை கட்டுறதை விட மனக்கோட்டை கட்டி ஆழ்வாங்கன்னு கூட சொல்லலாம். கற்பனையிலே வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் ஆரம்ப தசை புதன் தசையாக இருக்கும். விருச்சக ராசியில் இருப்பதால் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வரும், குழப்புவாங்க. தங்களையும் குழப்பி அடுத்தவங்களையும் ரொம்ப நல்லா குழப்பக்கூடிய குழப்பவாதிகள் அப்படின்னு சொல்லணும். ஆனால் ரொம்ப குழப்பினா தானே கடைசியில் இறுதி முடிவு ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்ல முடிவு எடுப்பாங்க. இப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன ஆணின் நட்சத்திரம் பொருந்தது பார்க்கலாமா? இப்போது இந்த கேட்டை வந்து மிருகம் கலைமான், பட்சி சக்கரவாகம், பிராய் மரம், பாதரஜு, பார்ஸ்வநாடி, ராட்சச கணம் பொருந்தியவர்கள். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த விருச்சக ராசியில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரம் பொருந்தி வருகிறது? கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுசம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. மீண்டும் வாசிக்கிறோம். கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுசம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. பதிமூணு நட்சத்திரம் பொருந்தி வருதுங்க. இதுவே நீங்கள் இறுதி முடிவாக எடுத்துக்க கூடாது. உங்கள் பெண்ணுடைய ஜாதகம் ப்ளஸ் வந்திருக்கக்கூடிய மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோசியர்கிட்ட போய் அவர் ஜாதக பொருத்தம், கட்ட பொருத்தம் பார்த்து, நட்சத்திர பொருத்தம் பார்த்து இறுதி முடிவு சொல்வார். அவர் சொல்வது தான் இறுதி முடிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.